என்ன நீ எப்போ பார்த்த? கோலியாத்தை கொன்னுட்டு வந்த வீரனாக தானே பார்த்த. ஆனால் என்னுடைய ரியல் ஸ்டேட்டஸ் அது இல்லைம்மா. என் தகப்பனால் மறக்கப்பட்டு, தாயினால் மறக்கப்பட்டு, சொந்த சகோதரரால் புறக்கணிக்கப்பட்டு, வனாந்தரத்திலே ஆடு மேய்ச்சிட்டு இருந்த என்ன கர்த்தர் தேடி வந்தார். கர்த்தர் என்னை உயர்த்தினார். ஆமென். கர்த்தர் அங்கிருந்து, கர்த்தர் எளியவனை கர்த்தர் புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து உயர்த்தி. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் சொல்ல முடியும்? நான் அடிக்கடி சொல்லுவேன், வெஸ்லி மேக்ஸ்வெலுக்கு இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் அல்ல ஒரிஜினல் ஸ்டேட்டஸ். குப்பையிலிருந்து தூக்கினார். ஆமென். அதனால நான் எப்பொழுதும் சொல்ல, நம்ம எங்கிருந்து கர்த்தர் தூக்குனார்ன்றதை மறந்துடவே கூடாதுங்க. எப்பொழுதுமே சொல்லுவேன், நம்முடைய ஆராதனை பரலோக ஆராதனையின் சாயலாக இருக்கிறது. ஆமென் சொல்ல மாட்டேன்றீங்க. நம்முடைய ஆராதனை பரலோக ஆராதனையின், பரலோகத்திலே செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் நம்ம வேர்ஷிப், நம்ம காப்பி அடிக்க வேண்டிய ஒரே இடம் பரலோகம்தான். இல்லை வேற யாரையும் அவர் அப்படி பண்றா இப்படி, no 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 no. பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற பரிசுத்தர். ஹல்லேலூயா. இந்த எனக்கு ஒரு சாங் ஆண்டவர் கொடுக்கறதுக்கு முன்னாலேயே அதனுடைய ஒரு வேர்டை என் மைண்டில் போட்டுருவார். சம்டைம்ஸ் வருஷ கணக்காக என் மைண்டில் ஓடிட்டுருக்கும். அதில் எனக்கு மைண்டில் போட்ட வார்த்தை, கிரீடங்கள் கழற்றி உம் பாதத்தில் வைத்து. ஆமென். நீங்கள் நினைக்கலாம், பரலோகத்துக்கு போனால் தானே கிரீடம் கிடைக்கும், இங்கே நமக்கு கிரீடம் இருக்கான்னா இங்கேயே நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் கிரீடத்தை கொடுத்துருக்கிறார். புரியல உங்களுக்கு என்ன? இங்கேயே நம்ம எல்லாருக்கும் என்ன செய்திருக்கிறார் சொல்லுங்க? கிரீடத்தை கொடுத்திருக்கிறார். பைபிள் அதுக்கு ஆதாரம் இருக்கா? யோபு சொல்றார், ஆண்டவரே என்னுடைய கிரீடத்தை கீழே தள்ளிவிட்டீர், எப்பிராயீமுடைய பெருமையான கிரீடத்திற்கு ஐயோ. இந்த மாதிரி நிறைய பைபிள் வேர்சஸ் இருக்கு, நீங்க போய் பாருங்க. அப்போ நமக்கு ஆண்டவர் கொடுத்த கிரீடம்னா என்ன? ஆண்டவர் மீன் பண்ண விரும்புறாருன்னா, மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு கிருபையை எனக்கு கொடுத்திருந்தார் என்றால் அதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிரீடம். ஓ, சகோதரர்கள் நல்லா வாசிக்கிறாங்க, அது அவங்களுக்கு கர்த்தர் கொடுத்த கிரீடம். நல்லா பாடுறாங்க, ஜாக்சன் நல்லா பாடுறாரு, அது அவருக்கு கர்த்தர் கொடுத்த. ஆமாம், இப்படி சொல்லிட்டே போகலாம். Not only talents, ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் மற்றவங்களை விட கர்த்தர் உங்களை உயர்த்தி வச்சிருக்கலாம் ஸ்டேட்டஸில், அது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிரீடம். நீங்கள் நல்லா படிக்கிற கிருபையை தந்திருக்கலாம், நல்ல ஞானத்தை கர்த்தர் கொடுத்துருக்கலாம், நல்ல பிஸ்னஸ் மைண்டு, அப்படி சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்த கிரீடம். இதனால் வெளியில் நமக்கு மரியாதை கிடைக்கும். ஏன்னா அவர் கொடுத்த கிரீடம் போட்டிருந்தா நமக்கு ஸ்பெஷல் ஹானர் கிடைக்கும். ஆனால் தேவ சமூகத்தில் வந்த உடனே அந்த கிரீடத்தை போட்டுட்டே ஆராதிக்க முடியாது.
இருக்கிறீங்களா இல்லையா? இந்த 24 மூப்பர்கள், 4 ஜீவன்கள், நான் இப்படி தான் இமேஜின் பண்ணி பார்க்குறேன். கிரீடத்தை போட்டுட்டு ஹெவனை சுற்றி சுற்றி வந்து வர்ஷிப் பண்ணுறாங்க. திடீர்னு பார்த்தா ஆட்டுக்குட்டியானவர் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட வந்து நான் ஆட்டோமேட்டிக்கலி ஆமேன் கிரீடத்தை கழற்றி பாதத்தில் வச்சுட்டாங்க, சாஷ்டாங்கமாக விழுந்துட்டாங்க. ஆண்டவரே, you alone worthy of all praises and honor. Pavul சொல்கிறார், நான் மேன்மை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்ல முடியும் இந்த காலை நேரத்தில்? சும்மா மாம்ச பலன், மற்ற காரியங்கள், ஆசீர்வாதம், பணம், உயர்வு, இதெல்லாம் ஆண்டு மேன்மை பாராட்ட ஒன்றுமே கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். அந்த உணர்வோடு கூட மறுபடியும் கண்ணை மூடி தாவீது பாருங்களேன், காட்டில் அழகாக ஒரு சுரமண்டலம் வச்சு ப்ளே பண்ணி வர்ஷிப் பண்ணார். அவர் காங்கிரிகேஷனும் தேவையில்லை, மைக்கும் தேவையில்லை. ஆனால் இங்கே ராஜாவாயிட்டார். உடன்படிக்கை பெட்டி வருது. இஸ்ரேலில் இருக்கிற இந்த வாலிபர்களெல்லாம், ஏன்னா எத்தனை ஓப்னி பினகாசுடைய நாட்களிலே தொலைந்து போன பெட்டி, சவுலுடைய நாட்களிலே அதை தேடாதே போனோம் என்று பைபிள் சொல்லுகிறது. ரொம்ப வருஷம் கழிச்சு தாவீது ராஜாவான உடனே அங்கே பெட்டி வருகிறது. ஆடி மகிழ்ந்து கொண்டாடுகிறார்கள். ஆனால் தாவீதுக்கு ஸ்டேட்டஸ் தடுக்குது. அவர் போட்டிருந்த ராஜ வஸ்திரம் தடுக்குது. அஃபிஷியல் டெக்ரம் இல்லை, ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் மந்திரிகள், மெய் காப்பாளர்கள். சும்மா ராஜா நம்மள மாதிரி கண்ணாமண்ணா நடக்க மாட்டார். அவருக்குன்னு ஒரு டெக்கரம் இருக்கு. அவர் பார்த்தாரு, எப்பா இதெல்லாம் ஆண்டவர் கொடுத்த உயர்வுப்பா. முதல்ல ஷர்ட்டை ஷர்ட் மீன்ஸ் ராஜ வஸ்திரத்தை கழட்டி இந்தாப்பா புடி, எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு சாதாரண வாலிபர்களோடு இணைந்து முழு பலத்தோடு நடனமாடினார். மீகாள் அவரை ரொம்ப கேவலமாக பேசுகிற, மற்றவங்களெல்லாம் கேவலமாக பார்க்குற மாதிரி, I don't care. நான் மீகாள் பேசும்போது இதைத்தான் சொல்லியிருப்பார், பைபிளில் இல்லை. என்னையா இப்படி ஆடினீர், அசிங்கமாக ஆடினீர், உமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இல்லையே, நீ யாரு தெரியாதா, அவங்க நீ பெரிய கிங். மீகாள்கிட்ட சொல்லிப்ப, ஏய் என்ன நீ எப்போ பார்த்த? கோலியாத்தை கொன்னுட்டு வந்த வீரனாக தானே பார்த்த. ஆனால் என்னுடைய ரியல் ஸ்டேட்டஸ் அது இல்லைம்மா. என் தகப்பனால் மறக்கப்பட்டு, தாயினால் மறக்கப்பட்டு, சொந்த சகோதரரால் புறக்கணிக்கப்பட்டு, வனாந்தரத்திலே ஆடு மேய்ச்சிட்டு இருந்த என்ன கர்த்தர் தேடி வந்தார். கர்த்தர் என்னை உயர்த்தினார். ஆமென். கர்த்தர் அங்கிருந்து, கர்த்தர் எளியவனை கர்த்தர் புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து உயர்த்தி. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் சொல்ல முடியும்? நான் அடிக்கடி சொல்லுவேன், வெஸ்லி மேக்ஸ்வெலுக்கு இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் அல்ல ஒரிஜினல் ஸ்டேட்டஸ், குப்பையிலிருந்து தூக்கினார். ஆமென். அதனால நான் எப்பொழுதும் சொல்ல, நம்ம எங்கிருந்து கர்த்தர் தூக்குனார்ன்றதை மறந்துடவே கூடாதுங்க. ஆமென். நம்ம சொல்லலாம், ஆண்டவரே இந்த காலை நேரத்தில் ஒருவேளை நீங்கள் கொடுத்த கிரீடத்தினால மற்ற எல்லா இடத்துலையும் எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஹானர் கிடைக்குது ஆண்டவரே. ஆனால் உங்கள் சமூகத்தில் வரும்போது கிரீடத்தெல்லாம் கழற்றி பாதத்தில் வச்சு நான் உங்களை ஆராதிக்கிறேன்னு சொல்கிறவங்க கண்ணை மூடி, please close your eyes. Everyone, everyone, everyone.